இதை போல் ஒரு சிக்கன் வறுவல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதோட டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இப்போ ஒரு மிக்ஸி ஜார் வச்சுக்கலாமா? 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்தலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்தலாம். 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்தலாம். இது கூடவே கருப்பு எள்ளு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு 6 கிராம்பு, சின்னதாக 2 துண்டு பட்டை, மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றாதீங்க, அப்படியே அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து 3/4 கிலோ சிக்கன் எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலா இதில் சேர்த்தலாம். எவ்வளோ சிக்கன் எடுத்துருக்கணும் அதுக்கேற்ற மாதிரி தான் நான் அரைச்சி வச்சிருக்கேன். கூடவே 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்து வச்சிடுங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். 10 பல்லு பூண்டு எடுத்து நல்லா தட்டி வச்சிருக்கேன். கூடவே 2 பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்கம்மா. ஃபர்ஸ்ட்டு இந்த அளவுக்கு வதங்கினதும் இப்போ சிக்கன் சேர்த்துடலாம். சிக்கன் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வந்து கொஞ்சமாக இவ்வளோதான் தண்ணி, இதை வந்து இப்படி தெளித்து விட்டுருங்க. இந்த டைமில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா கலந்துருங்க. இது கூடவே 3 பச்சை மிளகா 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன். மூடி வச்சு ஒரு மீடியமான தீயில ஒரு 10 நிமிஷம் நம்ம விடலாம். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. கருவேப்பிலை ஒரு சூப்பரான chicken fry ரெடி.